அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டில் மாசி மகம் வந்திருக்குங்க. அதாவது இந்த மாசி மகத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மிக பெரும் நன்மைகளை பெற முடியும். இந்த நேரத்தில் எந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், அதனால் நம்மளுடைய பாவங்களில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. புண்ணிய பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறதால இந்த மாசி மகத்தை நம்ம எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற அரிய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் இந்த விஷயமெல்லாம் செய்தால் நல்லது, இந்த விஷயமெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள் தாங்க மாசி மகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, அதிலிருந்து என்னால் மீண்டே வர முடியல, நிறைய கடன் தொல்லையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லப்படும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான வழிபாட்டு நாளில் இதுவும் ஒன்று அப்படின்னு பார்த்தோம். பொதுவாக நம்மளுடைய பாவங்களை போக்கி கொண்டு புண்ணிய பலன்களை பெறுவதற்காகத்தான் நம்ம கோவில், குளம், தீர்த்தம் இது மாதிரியெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அதே போல தான் நாம் புனித நீராடல் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். சில குறிப்பிட்ட நாளில் இந்த புனித நீராடுவது ரொம்ப அதிகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு அதிகமான புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் தாங்க இந்த மாசி மகம். இந்த நாளில் புனித நீராடினோம் அப்படின்னா புண்ணிய நதிகளில் நீராடிய பலனையும் பாவங்களில் இருந்து விடுபட்டு புண்ணிய பலன்களை பெறுவதற்கான பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அவர்களுடைய பாவங்களை போக்கிக்கொள்ள தங்களில் வந்து நீராடுறாங்க அப்படிங்கிறது நதிகளுடைய கணக்கு. அவர்களுடைய பாவங்களை எப்படி போக்கிக் கொள்வது அப்படின்னு பஞ்ச நதிகளில் கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, காவிரி ஆகிய நதிகளும் தங்களுக்குள்ள பேசிக்கொண்டு அதற்கு தீர்வு பெற சிவபெருமான் கிட்ட போனாங்களாம். அந்த நதிகளுடைய கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் புண்ணிய நதிகளுடைய பாவங்களை போக்கி அவர்களுடைய புனித தன்மையை புதுப்பித்துக் கொள்வதற்காக கும்பகோணம் மகாமகம் குளத்தில் சென்று நீராடும்படி சொன்னாங்களாம். அப்படி அவர் புனித நீராட சென்ற நாள் தான் இந்த மாசி மகம் என்று சொல்லப்படுது. கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எத்தனையோ தீர்த்தங்கள் இருக்குங்க. அவற்றில் இந்த மாசி மகம் அன்று புனித நீராடினா புண்ணிய பலன்களும் புனித நதிகளில் நீராடிய பலன்களும் கிடைக்குமா. அதே போல் அன்னை பராசக்தி தாட்சாயணியாக அவதரித்ததும் சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்ததும் இந்த மாசி மகம் நன்னாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மாசி மகம் அன்னைக்கு புனித நீராடினா பாவங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மங்கள் கொடுக்கறது ஆகியவையும் அளவில்லாத பலன்களை கொடுக்கும். அதே போல தான் இந்த மாசி மகம் அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதுவரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க தவறி இருந்தாலும் கூட, அப்படி தர்ப்பணம் கொடுக்கும் போது ஏதாவது தவறு செய்திருந்தாலும் கூட அதனால் ஏற்பட்ட பாவங்கள் தோஷங்கள் நீங்கவும் மாசி மகம் அன்னைக்கு நாம் இந்த புனித நீராடல் மேற்கொண்டோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மாசி மகம் அன்னைக்கு கும்பகோணம் மகாமகம் குளத்துக்கு போய் நீராட முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு போய் அங்கே போய் நீராடலாங்க. இது எதற்கும் வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பிக்கொண்டு எவர் சில்வர் அல்லாத வேறு எந்த ஒரு உலோகத்தாலான பாத்திரத்தையும் பயன்படுத்தலாம். மண் பாத்திரத்தை கூட பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தண்ணீர் நிரப்பி வீட்டில் கங்கை நீர் அல்லது ஏதாவது தீர்த்தம் இருந்தாலும் அதில் வைக்கலாம். அதோடு சிறிதளவு மஞ்சள் தூள், திரவிய பொடி இருந்தால் கூட அதையும் சிறிது சேர்த்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் பெயர்களை சொல்லி அங்கே வந்து எங்களால் நீராட முடியாது, அதனால் இந்த தண்ணீரில் நாங்கள் எழுந்தருளி எங்களுக்கு ஆசி வழங்கி எங்களுடைய பாவங்களை போக்கி அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டு குளத்துக்கும் தண்ணீரில் அந்த தீர்த்தத்தில் சிறிது கலந்து குளிக்கலாம். குளிக்கக்கூடிய தண்ணியில் அந்த தீர்த்தத்தை கலந்து குளிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து கூட விடலாங்க. அதே போல் இந்த மாசி மகம் அன்னைக்கு மேலும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற நாள் அப்படின்னும், குழந்தை இல்லாத தம்பதிகள் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு நாள் முழுவதும் உபவாசம் இருந்து விரதம் இருக்கலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க அம்பிகையை வேண்டி காலையில் அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் வைத்து வர வேண்டும். பெருமாளுக்கு அன்றைய தினம் மாலையில் சத்யநாராயண பூஜை செய்து வழிபடலாம். சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடலாம். இந்த நன்னாளில் குலத்திற்கும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த 2025 இந்த நேரத்தில் இந்த மாசி மகம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. வழக்கமாக மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாளையே மாசி மகமாக கொண்டாடுவது வழக்கம். ஆனால் அந்த ஆண்டு இந்த வருடம் மார்ச் 13ஆம் தேதி தான் பௌர்ணமி வருது. மார்ச் 12ஆம் தேதி அதிகாலை 3:53 மணிக்கு துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 மணி வரை மகம் நட்சத்திரம் இருக்கும். அதே சமயம் மார்ச் 13ஆம் தேதி காலை 11:40 மணிக்கு துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரையிலும் பௌர்ணமி திதி இருக்கும். அதனால் சத்யநாராயண பூஜை செய்கிறவங்க மார்ச் 13ஆம் தேதி மாலையில் செய்வது ரொம்பவே சிறப்பு. மாசி மகம் அன்னைக்கு நீர்நிலைகளுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த நாளில் நாம் இப்படி வழிபாடுகள்லாம் செய்தோம் அப்படின்னா 7 ஜென்ம பாவத்தை கூட தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நாம் முருகப்பெருமானுடைய வழிபாடும் இந்த நாளில் மேற்கொள்ளலாம். தங்களுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த முருகப்பெருமான் இந்த நாளில் உபதேசம் செய்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல் பாதாள உலகத்தில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் இந்த மாசி மகம் நன்னாளில் தான். அதனால் அந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம் என எந்த ஒரு வழிபாடு வேண்டுமானாலும் இந்த நாளில் செய்து வழிபாடு செய்யலாம். மாசி மகம் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. நீங்கள் இந்த மகம் நாளில் எப்படி வழிபாடுகளை மேற்கொள்வீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தமிழ் மாதங்களில் ஒன்றான இந்த மாசி மாதத்தில் மகா சிவராத்திரிக்கு பிறகு ரொம்பவே சிறப்பாக இந்த நாள் பார்க்கப்படுதுங்க. பௌர்ணமியோடு வரக்கூடிய மக நட்சத்திர நாளில் தான் நாம் இந்த மாசி மகம் கொண்டாடுறோம். மாசி மக நட்சத்திரத்தில் பிறப்போர் ஜாதகம் ஆழ்வார் அப்படின்னும் மாசிய கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட சிறப்பு பெற்ற இந்த நாளில் புனித தலங்களில் நீராடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பல ஜென்மம் செய்த பாவங்கள் கூட நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் அனைத்து கோவில்கள்லையுமே தீர்த்தவாரி உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இதனாலேயே இந்த மாதத்தை கடலாடக்கூடிய மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்லுவாங்க. அதிலும் கங்கை உட்பட அனைத்து புண்ணிய நதிகளுமே சங்கமிப்பதாக கருதப்படுது. கும்பகோணம் சென்று புனித நீராடினால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்றும் நம்பப்படுது. அதனாலேயே ஆண்டுதோறும் அங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து குவிவாங்க. இந்த நாளில் இந்துக்கள் அனைவருமே விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. குறிப்பாக பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் கூடுதல் சிறப்பு. மாசி மாதத்தில் தான் பெண்கள் காரடையான் நோன்பு விரதம் இருந்து புது மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வாங்க. ஆனால் அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது.
அதில் குறிப்பிட்டு முருகப்பெருமானுடைய வழிபாடும் சிவபெருமானுடைய வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடு அப்படின்னு அனைத்து தெய்வங்களுடைய வழிபாடும் நாம் மேற்கொள்வது மிகவும் நல்லதுங்க. குழந்தை பேறு உண்டாகும் என்ற நம்பிக்கை இந்த நாளில் நிறைய பேருக்கு இருக்கிறதால நிறைய பேர் வழிபாடு செய்வாங்க. குறிப்பிட்டு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா மகத்திற்கு மேலும் பல சிறப்புகள் இருக்குங்க. அதாவது மாசி மகம் வரும். அது மட்டும் இல்லாமல் மாசி பௌர்ணமி அன்னைக்கு மகம் நட்சத்திரம் சேருகிற நாள் மாசி மகம் என்று அழைக்கப்படுவது. அதே நாளில் கும்பம் ராசியில் சூரியன் இருக்க குரு பகவான் சிம்ம ஓரையில் பயணிக்கும் போது வரும் நாள் தான் இந்த மகம் அல்லது மகா மாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா மாங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் நாம் இது போல் வழிபாடுகள்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. குறிப்பிட்டு மூதாதையருடைய வழிபாடு செய்வது பாவங்களை போக்கும் எனவும் நம்பப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 7 ஜென்ம பாவத்தை போக்கக்கூடிய இந்த மாசி மகம் வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாசி மகம் கொண்டாடுறீங்க, உங்களுக்கு தெரிந்த கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அப்போ தான் மற்ற நேயர்களும் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி வியூவர்ஸ்.